வணக்கம் அன்பு நண்பர்களே, vedhagama aachariyangal எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான தலைப்பின் கீழே நம்ம ஒரு பாடம் படிக்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து நம்ம என்ன ஒரு பாடம் படிக்க போகிறோம்?
இன்னைக்கு வேதாகம ஆச்சரியங்களில் கிறிஸ்துவின் சிந்தை என்ற தலைப்பின் கீழாக, தொடரின் கீழாக ஒரு காரியத்தை நாம் படிக்கப் போகிறோம். அதனுடைய தலைப்பை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தை உங்களிடத்திலும் இருக்க கடவுது என்று வேதம் கூறுகிறது. பிலிப்பியர் 2:5. அப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு அவனுடைய சிந்தை இயேசுவின் சிந்தையாக, இயேசு எப்படி சிந்தித்து செயல்படுவாரோ அவருடைய நற்பண்புகள் நிறைந்த சிந்தையாக இருக்க வேண்டும் என்பதே அதனுடைய ஆவிக்குரிய கருத்து. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் இயேசுவின் சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தை எப்படி சிந்திக்கும் என்பதில் உணவை சேதப்படுத்தாத, வீணடிக்காத சிந்தை என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உணவை சேதப்படுத்த மாட்டார், உணவை வீணடிக்க மாட்டார், ஃபுட்டை வேஸ்ட் பண்ண மாட்டார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். ஆச்சரியமாக இருக்குதா இல்லையா?
ஆமாம்,
அநேக நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டைமில் அதிகமாக நடக்கும். அம்மா ஏதாவது பிடிக்காத சாப்பாடை வச்சு விட்டாங்க அப்படின்னா பிள்ளைங்க வீட்டுக்கு தெரியாமல், அம்மாவுக்கு தெரியாமல் போகிற வழியில் ஏதாவது குப்பைத்தொட்டியில் தட்டிடுறது, இல்லை ஸ்கூலில் உள்ள டஸ்ட்பினில் கொட்டிடுறது, கேட்டால் நான் சாப்பிட்டேன்னு சொல்கிறது, இப்படி உணவை வேஸ்ட் பண்ணுற, சேதப்படுத்துகிற, வீணடிக்கிற ஒரு பழக்கம் ஸ்கூலுக்கு போகிற அநேகருக்கு இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உணவை வேஸ்ட் பண்ண மாட்டார், அவருடைய சிந்தை உணவை சேதப்படுத்தாது அப்படிங்கிறது வேதாகமத்தில் 3 முக்கியமான நிகழ்வின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த 3 முக்கியமான நிகழ்வும் உணவு சம்பந்தப்பட்ட நிகழ்வு தான். அந்த 3 நிகழ்விலும் உணவு என்பது வரப்போகுது. 3 நிகழ்வையும் நாம் ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். முதலாவது பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகையில் என்ன சாப்பாடு சாப்பிட்ணும், எப்படி சாப்பாடு சாப்பிட்ணுங்கிறத ஆண்டவர் தான் பரலோகத்திலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன், குறிப்புகள் கொடுக்குறாரு. அந்த குறிப்புகளில் உணவை சேதப்படுத்தாமல் எப்படி சாப்பிட்றதுங்கிறதுக்கான குறிப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. அந்த வசனம் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வாக்கியம். நீங்கள் இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி, இந்த மாதம் 10ஆம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவர்கள்.
4. ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை புசிக்கிறதற்கு போதுமான பேர்களாய் இராமற் போனால் அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அயல் வீட்டுக்காரனும் தங்களிடத்தில் உள்ள ஆத்துமாக்களின் லக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனவன் புசிப்புக்கு தக்கதாக லெக்கம் பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் மக்கள் பஸ்கா பண்டிகையை அனுசரிக்கும்படியாக ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடிகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்குட்டி ஒன்றை தெரிந்து கொண்டு அதை சமைத்து தான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்தில் கணவன், மனைவி, 2 பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டுக்குட்டி ஒன்றை அவங்க தெரிந்து கொள்கிறாங்க. அந்த ஆட்டுக்குட்டி இந்த 4 பேர் சாப்பிட்டது போக மீதமாக இருக்கும் அளவிற்கு அந்த ஆட்டுக்குட்டி சற்று எடை அதிகமாக இருக்கிறது, சற்று பெரியதாய் இருக்கிறது என்றால் அது வேஸ்டாக போயிடக்கூடாது பார்த்தீங்களா?
ம்.
அப்போ இன்னும் 2 பேர் சாப்பிடலாம், இன்னும் 3 பேர் சாப்பிடலாம் அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி பெரிய ஆட்டுக்குட்டியாக அது இருக்கிறது என்றால் உங்கள் வீட்டில் குறைந்த நபர்கள் தான் இருக்கிறார்கள் என்றால் உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களையும் உங்களிடத்தில் சேர்த்து கொண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த ஆட்டுக்குட்டியை சமைத்து சாப்பிடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதில் ஒன்றும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா சேதப்படுத்தக்கூடாது, வேஸ்டாக போயிடக்கூடாது. அதே நேரத்தில் எத்தனை பேர் சேர்ந்து சமைத்து சாப்பிட போகிறீங்கிற லிஸ்ட்டை ஃபஸ்ட்டு எடுத்து, நீங்கள் 8 பேர்னா 8 பேர், 4 பேர்னா 4 பேர், இந்த வீட்டில் உள்ள லிஸ்ட்டை எடுத்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. எதற்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, உணவு சேதப்படுத்தப்படக்கூடாது, உணவு வீணடிக்கப்படக்கூடாது. ஒரு 3 பேர் இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஆட்டுக்குட்டியை முழுசாக என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அதனால பக்கத்தில் உள்ளவங்களும் என்ன பண்ணுங்க, சேர்த்துக்கோங்க.
ம்.
இப்போ சேர்த்துக்கிட்டா அந்த ஆட்டுக்குட்டி சேதப்படாமல், அந்த ஆட்டை வைத்து செய்த உணவு வேஸ்ட் பண்ணாமல், சேதமடையாமல், வீணடிக்கப்படாமல் எல்லாரும் சேர்ந்து அதை முழுமையாக அந்த உணவை சாப்பிட்டு திருப்தியாக முடித்து விடலாம், மீதி ஒன்றும் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்ப பஸ்கா பண்டிகையில் ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுத்து சமைத்து சாப்பிடுவதிலும் கூட ஆண்டவர் என்ன சொல்லி கொடுக்கிறார் என்றால், உணவை என்ன பண்ணாதீங்க, வீணாக்காதீங்க, உணவை சேதப்படுத்தாதீங்க.
வீணாக்காதீங்க.
கரெக்டாக எத்தனை பேருன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற ஆட்டுக்குட்டியை எடுத்து சமைத்து சாப்பிட்டு முடித்து விடுங்கள் என்பதை சொல்வதை பார்க்க முடிகிறது. அப்போ ஆண்டவருக்கு எது பிடிக்காது அப்படின்னா உணவை சேதப்படுத்துவது, வீணடிப்பது பிடிக்காது. முதலாவது விஷயம்.
இரண்டாவது போட்டோவுக்கு போலாமா?
ம்.
ரெண்டாவது உணவின் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்க அப்படின்னா, அந்த போட்டோ எங்க அப்படின்னா, மன்னா பொழிந்தருளப்படுகிறது. அந்த மன்னாவை புசிக்கும் போதும் எடுத்து வைத்து கொள்ளும் போதும் ஆண்டவர் சில குறிப்புகளை கொடுக்குறாங்க. அதையும் வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். கர்த்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால், அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து சேர்க்க கடவீர்கள். உங்களில் உள்ள ஆத்துமாக்களின் லக்கத்தின்படி அவனவன் தன் கூடாரத்தில் இருக்கிறவர்களுக்காக தலைக்கு ஒரு ஓமர் அளவு எடுத்துக்கொள்ள கடவன் என்றார். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது யாரு மன்னாவை போய் சேகரிக்கிறார்களோ அவங்க தான் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக மன்னாவை சேகரிக்க வேண்டும். இவ்வளோதான் சாப்பிட்றோன்னா இவ்வளோண்டு மன்னாவை எடுத்து சமைத்து நாம சாப்பிடக்கூடிய நபர்களாக இருக்கணும். அதை விட்டுட்டு பெரிய பேரல் பவுல் என்னுடைய வீட்டில் இருக்குது, பெரிய பாத்திரம் என்னுடைய வீட்டில் இருக்குது, அதை நிறையத்தக்கதாக நான் எடுத்துகிட்டு வந்து நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா எவ்வளவு நிறைவாக எடுத்தாலும் ஒரு ஜான் வயிற்றுக்கு இவ்வளோ தானே சாப்பிட போகிறோம். ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம்,
அப்போ ஆண்டவர் மன்னாவை சேகரிக்கும் போதும் நீங்கள் சாப்பிடும் அளவுக்கு தக்கதாக எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் நீடு என்ன, உங்கள் தேவை என்னவோ அந்த அளவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறார். ஏன் அந்த அளவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாருன்னா, நிச்சயமாக மன்னா அடுத்த நாள் கெட்டு போயிடும். அப்போ மன்னாவை அதிகமாக எடுத்து வச்சு நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணுறத ஆண்டவர் என்ன பண்ணல, விரும்பலை.
விரும்புறதில்ல,
அப்போ மன்னாவின் நிகழ்வும் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னா, உணவை வீணடிக்காதே, உணவை சேதப்படுத்தாதே அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மூணாவது ஃபோட்டோக்குள்ளே போக போகிறோம். முதல் ரெண்டு ஃபோட்டோ பார்த்தோம். பஸ்கா பண்டிகையின் ஆட்டுக்குட்டியினால் சமைக்கப்பட்ட உணவில் கொடுக்கப்பட்ட குறிப்புகளை பார்த்தோம். உணவை வீணடிக்காதேன்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. அதற்கு பிற்பாடு மன்னா சேகரிக்கப்பட்ட ஃபோட்டோவையும் நம்ம பார்த்தோம். அதுலேயும் ஆண்டவர் உன் தேவைக்கு தக்கதாக மட்டும் எடுத்துக்கோ, அதை சேதப்படுத்தாத அப்படிங்கிறத, வீணடிக்காதங்கிறத இன்டைரக்டாக ஆண்டவர் பதிவு பண்ணுறதை பார்க்க முடிகிறது. மூன்றாவது புகைப்படம் எதுனா, 5 அப்பம் 2 மீன் கொடுத்த சிறுவனின் நிகழ்விலிருந்து நாம் கண்ணோக்க போகிறோம். இந்த 5 அப்பம் 2 மீனை வைத்து ஆண்டவர் 5000 குடும்பங்களுக்கு, 5000 புருஷருக்கு, அங்கே வந்த 5000 ரேஷன் கார்டுக்கு ஆண்டவர் படி அளந்ததை பார்க்க முடிகிறது. எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்ததை பார்க்க முடிகிறது. மீதியான துணிக்கைகளும் அங்கே இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ எக்ஸ்ட்ராவா இருந்துச்சு அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பாரு? வேஸ்டா போனா போகட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா, இல்ல வேற என்ன சொல்லியிருப்பாரா? வாசித்து பார்ப்போமா? யோவான் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 5000 புருஷர்கள், 5000 குடும்பம் சாப்பிட்டு திருப்தியான பிற்பாடு இருந்த மீதமான துணிக்கைகளை சேர்த்து வைங்க, ஒன்றும் சேதப்படாம பார்த்துக்கோங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இதே வசனத்தை ஆங்கிலத்துல நான் வாசிச்சேன் அப்படின்னா இன்னும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அந்த சேதம் என்பதற்கான ஆங்கில வார்த்தையை நாம தெரிந்து கொள்ளலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
John chapter 6 verse 12. Gather the pieces that are left over, let nothing be wasted. இந்த வசனத்தை ஆங்கிலத்தில் வாசிக்கும் போதும் சரி, தமிழில் வாசிக்கும் போதும் சரி, ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்னா, மீதமான துணிக்கைகளில் ஒன்றும் சேதமடையக்கூடாது, வீணடிக்கப்படக்கூடாது, let nothing be wasted அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்க முடியுது. அப்படின்னா ஆண்டவர் உணவு வீணடிக்கப்படுவதை விரும்பவில்லை. கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களிடத்திலும் இருக்க கடவது என்ற வேத வசனத்தின்படி கிறிஸ்துவின் சிந்தை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய உணவை என்ன பண்ண மாட்டான் அப்படின்னா வேஸ்ட் பண்ண மாட்டான்.
வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா நமக்காவது இன்றைக்கு 3 வேளை உணவு கிடைக்கிறது, அநேகருக்கு நம்மை போன்று 3 வேளை உணவு கிடைப்பது இல்லை. நமக்காவது நல்ல உணவு அடிக்கடி கிடைக்குது, பலருக்கு நாம் சாப்பிடக்கூடிய தரமான அரிசி கிடைப்பது இல்லை, நாம் பயன்படுத்தக்கூடிய தரமான பொருட்கள் அவர்களுக்கு கிடைப்பது இல்லை, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளும் மற்றவர்களுக்கு, அநேகருக்கு, லட்சக்கணக்கானவர்களுக்கு கிடைப்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு ஆண்டவர் நமக்கு கொடுத்த உணவை அளவுக்கு தக்கதாக சமைத்து அளவுக்கு தக்கதாக புசித்து நிறைவு செய்ய வேண்டுமே தவிர நாம் மீதியாக வைப்பது, வீணடிப்பது செய்யக்கூடாது. அப்படி மீதமாக இருக்கும் பட்சத்திலும் கூட அது வேறு ஒருவருக்கு பயன்படுமா என்று கொடுத்து விடுவது சாலச் சிறந்ததே தவிர let nothing be wasted. நம் வீட்டில் இருக்கக்கூடிய உணவு மீதமான உணவாக மீந்தாதபடியும் பார்த்து கொள்ள வேண்டும். மீதமான உணவு சேதமடையாமல், வீணடிக்கப்படாமல், குப்பை கூடைக்கு போகப்படாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துவின் சிந்தை நம்மிடத்திலும் இருக்க கடவுது. கிறிஸ்துவின் சிந்தை உணவை சேதப்படுத்தாது. நம்முடைய சிந்தையும் உணவை சேதப்படுத்தாமல் இருக்க நாம் ஜெபிப்போம்.
ஆமென் சகோதரரே, நல்ல ஒரு பாடம், நல்ல ஒரு வேதாகமத்திலிருந்து இதை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேத பாடம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.